ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்துட்டு சமீபத்துல ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார் சார், இந்த ஐநூறு ரூபாய் நோட்டை வந்துட்டு தடை பண்ணணும், அதனால ஊழல் வந்து அதிகரிக்குது அப்படின்னு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இங்க பொருளாதார வளர்ச்சின்றது பாத்தீங்கன்னா இன்னமும் நம்ம வந்துட்டு முன்னேறி வந்துட்டு இருந்தாலும் இந்த மாதிரி டி லிமிடேஷன்லாம் குறைச்சோம் அப்படின்னா என்ன சார் இங்க இருக்க போகுது?
சார், எந்த விஷயத்துலையுமே நல்ல ஆழமாக அதை வந்து யோசிக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். இப்போ மோடி வந்து ராத்திரியோட ராத்திரியாக ஐநூறு ரூபாயை அழிக்கணும்னு நினைக்க வேண்டியது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு டிமானிட்டைசேஷன் வந்த அன்னைக்கு ஐநூறையும் ஆயிரத்தையும் அழித்து அதற்கு மேலே வேறு நோட்டு கொண்டு வரணும்னு போது பதினாலு லட்சம் கோடி நோட்டுக்கள், நோட்டுக்கள் வேல்யூ இல்லை, நோட்டுக்கள் வந்து இந்தியா பூரா இருக்குது. இதை அப்படியே மாற்றணும். அப்போ ஸ்டாப், நாளையிலேருந்து செல்லாது, பெட்ரோல் பங்க்கில் மட்டும் விடுறேன், ஹாஸ்பிட்டலில் விடுறேன், வேற எங்கேயும் விட முடியாது. இது வேற கணக்கு. இப்போ நாம் அப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இரநூறையும் நூறையும் உங்களுக்கு வந்து புழக்கத்தில் விட்டுக்கிட்டே இருந்து ஐநூறு வங்கிக்கு போச்சுன்னா திருப்பி கொடுக்காம இருப்போம். ஐநூறு வங்கிக்கு போச்சுன்னா திருப்பி கொடுக்காம இருப்போம். அதற்கு பிறகு ஒரு நாள் என்ன பார்ப்போம், கணக்கு பார்ப்போம். ஐநூறு ரூபாய் நோட்டு நம்ம இத்தனை அடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏழு லட்சம் நோட்டு நான் அடிச்சிருக்கேன், ஏழு லட்சம் கோடி நோட்டு நான் அடிச்சிருக்கேன். ஆனால் பேங்க்குக்கு வந்து இது வரைக்கும் மூணு லட்சம் கோடி நோட்டு தான் வந்திருக்குது. அப்போ இந்த நாலு எங்கே இருக்கு? பதுக்கப்பட்டிருக்கா? மாப்பிள்ளை கிட்ட இருக்கா? இல்லை, ஏன்னா வச்சுக்கிறது கஷ்டம் இல்லையா? பதுக்கிறவனுக்கு ஐநூறு ஐநூறுரூவா வச்சுக்கணும்னா இந்த ரூம் போகிறோம், நூறு நூறுரூவா வேணும்னா இது மாதிரி அஞ்சு ரூம் வேணும் பணத்தை பதுக்கிறவனுக்கு. கரெக்டா? அப்போது பணத்தை புழக்கத்தில் விடாமல் பதுக்கிற வேலையை நம்ம தடுக்கணும். பணம் புழக்கத்துக்குள்ளே இருக்கணும். பண்ணாதான் அது குட்டி போட்டுக்கிட்டே போகும், வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இவங்க வந்து பதுக்கிறாங்களா தெரிஞ்சுக்கிறோம், ரைட். அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு மாதம் டைம் தர்றேன், ஒழுக்கமாக ஐநூறு ரூபாயை கொண்டு வந்து கொடுத்து போட்டு கிளம்பி போயிட்டே இரு. யார்கிட்ட சொல்கிறேன்? பதுக்கிறவன்ட்ட சொல்கிறேன். நான் தான் வாங்கிட்டேனே, மற்ற மக்கள்கிட்ட இருக்கிறதுல இருந்து நான் தான் அந்த ஐநூறு ரூபாயை வாங்கிட்டு திரும்ப வங்கியிலிருந்து கொடுக்காம நூறு இரநூறுன்னு உங்களுக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை. நூறு இரநூறை முடக்கிட்டு உங்களுக்கு ஐநூறு கொடுத்தாதான் பிரச்சனை, சில்லறை தட்டுப்பாடு வரும். உல்டா தான் பண்ணுறேன், ஏதாவது பிரச்சனை இருக்கா? இப்போ யாருக்கு தடை பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதுக்குகின்றவன் நான் தடுக்க போகிறேன். வேற என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் சும்மா ஒரு சினிமாவில் ஏய் நம்ம ஆளுங்கெல்லாம் குனிங்கடா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வெளியால் யாராவது வந்திருந்தா அவன் குனிய மாட்டான், நிமிர்ந்திருப்பான், டுப்பு டுப்பு டுப்புன்னு சுட்டா கலவரம் அடங்கிடும். சாதாரணமான ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க வந்து ஆர்பிஐக்கு போங்க, இன்னைக்கு போங்க, கிளம்பி பீச் ரோட்ல தான் இருக்கு போங்க, ஆயிரம் பேர் உள்ள உட்காந்துக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை மாத்திட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரோட நிறுத்திட்டோம், ரெண்டாயிரம் ரூபாயை நிறுத்திட்டோம். ஆர்பிஐ வந்து ரிசர்வ் பேங்க்ல மட்டும் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து இன்னி வரைக்கும் அப்ப எத்தனை பணத்தை பதுக்குறாங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் மோடி என்ன பண்ற, இந்த பதுக்கிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காத, நீ தங்கமா முடக்கு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, நிலமா முடக்கு, அதனால் அதுக்கெல்லாம் ஒரு அப்ரிசியேஷன் இருக்கு. கட்டடங்களை கட்டு, கட்டடங்கள்ட்டா நிறைய பேருக்கு வாடகை கொடுவ, அதனுடைய அப்ரிசியேஷன் வரும். பணமா முடக்காத, இவ்வளவுதான் அவங்க சொல்றாங்க. லஞ்சம் வாங்கினா என்ன பண்ணுவாங்க? அது அரசு அதிகாரிகளோ மற்றவங்களோ லஞ்சம் வாங்கினா என்ன பண்ணுவாங்க? ஒன்றா பொருளா வாங்குவாங்க, இல்லைன்னா கொஞ்சத்தை வந்து பணமா வச்சிருப்பாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் ஏன் பணத்தை வச்சிருப்பாங்கன்னா, நாளைக்கு உதயநிதி சொல்கிறார், ஏ எண்பத்தஞ்சு லட்சம் பேர்கிட்ட நீட்டு கையெழுத்து வாங்க போகிறோம், கொண்டலாம்பட்டியில் தான் மீட்டிங்கு, பணம் உடனே வரணும். அண்ணன் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருப்பார் கொண்டலாம்பட்டியில் இருக்கிற திமுக பணத்தெல்லாம் எடுத்து sir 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 இந்த பதுக்கிற வேலையை மோடிக்கிட்ட பண்ணாத. இவ்வளவு தானே, மக்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு வராது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் போய் அந்த ஆயிரம் பேரை பார்க்குறீங்க இல்லையா ஆர்பிஐயில், எல்லாருமே ரொம்ப சாதாரண ஏழை மக்களாக இருப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கு கழித்து ரெண்டாயிரம் ரூபாயை தேடி பிடிச்சிட்டு வர்றதுக்கு அவங்க ஒன்றும் நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அரண்மனையில் வாழலை, சின்ன வீடில் தான் வாழ்ந்திருக்காங்க. பணக்காரன் இவங்க மூலமாக கொடுத்து அதை மாற்றிட்டு வர சொல்கிறான். கொடுக்கறதன் மூலமாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முந்நூறுரூபா அந்த இந்த ஏழை மான ஏழை ஆளுக்கு கிடைக்கும், நானூறுரூபா அந்த ஏஜென்ட்டுக்கு கிடைக்கும். இவன் உஷாராக இருந்தால் அறநூறு கிடைக்கும், ஏஜென்ட்டுக்கு நூறு கிடைக்கும். ஆக பணம் திருப்பி வரும்போது அது ஏழை மக்களுக்கு போகிறது, புரிந்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் மேம்போக்காக பேசிடாதீங்க. ஐநூறு ரூபாய் நோட்டை ஒரே நாளில் நிறுத்தணுங்கிற அவசியம் மோடிக்கு வராது. ரெண்டாயிரத்தை எப்படி ஹேண்டில் பண்ணாரோ அதே மாதிரியே ஐயாயிரத்தையும் பண்ணுவார்.